அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் சிறப்பு புலனாய்வுக் குழுவிடம் ஒரு சார் பற்றி மாணவி குறிப்பிட்டதாக தகவல் வெளியானது. இதையடுத்து யார் அந்த சார் என்ற கேள்வியை எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து கேட்டு வந்தனர். மேலும் சட்டப்பேரவை தொடங்கியவுடன் அவைக்கு வந்த அதிமுக உறுப்பினர்கள் யார் அந்த சார் என்ற கேள்வி பொருந்திய பேச்சு அணிந்து வந்தனர். இந்த நிலையில் யார் அந்த சார் குறித்தான கேள்விக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பதிலளித்தார். சட்டப்பேரவையில் விளக்கம் கொடுத்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அந்த பல்கலைக்கழகத்தின் பெயரை சொல்லி அந்த பெயரை களங்கப்படுத்தவில்லை. எங்களை எல்லாம் ஆளாக்கியவரின் பெயரை சொல்ல விரும்பவில்லை. அங்கு நடைபெற்றிருப்பது மாபெரும் கொடூரம். இது குறித்து உண்மையான அக்கறையோடு பல உறுப்பினர்கள் பேசுகிறார்கள். ஒரு உறுப்பினர் ஆட்சி மீது தவறான எண்ணத்தை ஏற்படுத்தும் வகையில் பேசியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சட்டப்படி நியாயம் பெற்றுத் தருவதை தவிர வேறு எந்த நோக்கமும் தமிழக அரசுக்கு இல்லை. இந்த விவகாரத்தில் குற்றவாளி யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும். குற்றவாளியை காக்க முடிவு செய்திருந்தால் அரசை குற்றம் சொல்லலாம். குற்றவாளியை கைது செய்த பின்னரும் குறை சொல்வது அரசியல் ஆதாயத்திற்காகத்தான். காவல்துறை துரித நடவடிக்கை எடுத்த பின்னரும் முதல் தகவல் அறிக்கை கசிந்ததை குறை சொல்கின்றனர். ஆனால் அதற்கு காரணம் தேசிய தகவல் மையம்தான். அதற்கு அந்த அமைப்பும் விளக்கம் கொடுத்திருக்கிறது. இந்த வழக்கில் 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். சிறப்பு நீதிமன்றத்தின் மூலம் வழக்கு விசாரணையின் மூலம் குற்றவாளிக்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். யார் அந்த சார் என கேட்குறீங்க. உண்மையாகவே எதிர்க்கட்சி கிட்ட ஆதாரம் இருந்தா புலனாய்வு குழு கிட்ட சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு மாணவிக்கு சம்பந்தப்பட்ட வழக்கில் வீண் விளம்பரத்திற்காக மலிவான செயலில் மீண்டும் மீண்டும் ஈடுபட வேண்டாம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது போல எதிர்க்கட்சியினர் பேசி வருகிறார்கள். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை திமுக அரசு இரும்புக்கரம் கொண்டு அடக்கும். பெண்கள் அதிகம் வேலைக்கு செல்லும் மாநிலம் தமிழ்நாடுதான். வன்கொடுமை வழக்கில் வேடிக்கை பார்ப்பது இல்லை. இது மக்கள் மத்தியில் எடுபடாது. அரசை பாராட்ட மனமில்லை என்றாலும் கூட வீண்பழி சுமத்த வேண்டாம். நீதிமன்ற அறிவுரையை பின்பற்றி பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க உதவியாக இருக்க வேண்டும். கடந்த அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சியில் என்ன நடந்தது என்பதை நினைத்துப் பாருங்கள். தொடர்ச்சியாக பல பெண்களுக்கு 2 வருடமாக நடந்திருக்கிறது. அப்போது அதிமுக ஆட்சியில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ரயில் முன் தள்ளி சத்யா என்ற பெண் கொல்லப்பட்ட வழக்கில் மரண தண்டனை வாங்கித் தந்தது இந்த அரசு என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்தார். மேலும் பொள்ளாச்சி வழக்கு குறித்து பேசும்போது சார் ஆட்சி என முதலமைச்சர் குறிப்பிட்டார். அப்போது அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து இந்த விவகாரத்தில் அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தனர்.